NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி லாரா திரைப்படத்தோட ட்ரெய்லர் மற்றும் பாடல் வெளியீட்டு விழா சென்னை பிரசாத் லேப் திரையில் நடைபெற்றது. இந்த படத்தில் முருகா பிடிச்சிருக்கு படங்களின் நாயகன் அசோக்குமார் கதாநாயகன் நடித்துள்ளார். அனுஸ்ரேயா ராஜன் கதாநாயகியாக நடித்துள்ளார். மேத்யூ வர்கீஸ், வர்ஷினி வெண்மதி ஆகியோர் படத்தில் நடித்துள்ளனர். தயாரிப்பாளர் மற்றும் இந்த படத்தின் தயாரிப்பாளரும் இந்த படத்தில் ஒரு நல்ல முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறார். இந்த படத்தில் அசோக்குமார் என்று பெயர் மாற்றிருக்கிறார் ஹீரோ. இப்படத்துக்கு ஒளிப்பதிவு ஆர்ஜே ரவின், இசை ரகுஸ்வரன், ஸ்ரவன் குமார், கலை இயக்கம் முருகன். லாரா படத்தில் ட்ரெய்லர் மற்றும் பாடல் வெளியீட்டு விழா சென்னை பிரசாத் லேப்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முத்தமிழ் பேசும்போது, பாடலாசிரியர் முத்தமிழ் பேசும்போது, எனது நண்பர் மூலம் இந்த படத்தின் இயக்குனர் அறிமுகமானார். இந்த படத்தின் இயக்குனர் அறிமுகமானார். இந்த படத்தின் தயாரிப்பாளரை நினைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் தானே உருவாக்கி கொண்ட பாதையில் பயணித்து வெற்றி பெற்றுள்ளார். இந்த படத்தில் பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி என்றார். படத்தில் நடித்திருக்கிற நடிகர் மேத்யூ வர்கீஸ் பேசும், முதலில் என்னை தயாரிப்பாளர் தான் சந்தித்தார். வழக்கம் போல யூனிஃபார்ம் போடும் பாத்திரங்கள் தருவார்களோ என்று எனக்கு ஒரு தயக்கம். இதை பற்றி கேட்டபோது இதில் அப்படி இல்லை, எங்கள் கதாநாயகனுக்கு அப்பாவும் நடிக்கிறீங்க என்றார். அப்போதே நான் சம்மதித்தேன். முதல் படம் தயாரிக்க அவர் தைரியமும் தெளிவும் பெரிய விஷயமா இருந்தது. படம் எடுப்பது பெரிய விஷயம், செலவுகளை பற்றி பொருட்படுத்தாமல் அதை சரியாக செய்து முடிப்பது அதைவிட பெரிய விஷயம். படப்பிடிப்பில் நம்ம சௌகரியங்களை பார்த்து நன்றாக கவனித்துக் கொண்டார்கள். இந்த படத்தின் தயாரிப்பு நிர்வாகி, தயாரிப்பு உதவியாளர், தயாரிப்பாளர் என்று எல்லாருமே சிறப்பாக பணியாற்றினார்கள் என்றார். இசையமைப்பாளர் ரகு ஸ்வரன்குமார் பேசும்போது, இது எனக்கு மூன்றாவது படம். 4 பாடல்கள் இந்த படத்தில் உள்ளன. 4-5 நாட்களில் பின்னணி இசை சேர்ப்பணியை முடித்து விட்டேன். அந்த அளவிற்கு எனக்கு ஆர்வம் ஏற்படுத்திய படம் என்றார். தயாரிப்பாளர் நடிகர் கார்த்திகேசன் பேசும்போது, நான் ஒரு சிக்கலான மனிதன். என்னை சகித்துக் கொண்டு படம் எடுப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதை இந்த இயக்குனர் செய்து முடித்திருக்கிறார். கோடம்பாக்கத்தில் 25 ஆண்டுகளுக்கு முன்பு நான் சினிமா வாய்ப்புக்காக ஏகப்பட்ட இடங்களுக்கு அலைந்து திரிந்து வாய்ப்பு கேட்டு ஒரு கட்டத்தில் மனவருந்தி கோயம்புத்தூருக்கு சென்று விட்டேன். போன இடத்தில் என்னை வளர்த்து கொண்டு 25 ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே வந்திருக்கிறேன். நம்ம கனவுகள் இருக்கலாம், கற்பனைகள் இருக்கலாம், அதனை செயல்படுத்துவது முக்கியம். என்னை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதை விட நான் நண்பர்களை அதிகம் சம்பாதித்திருக்கிறேன். தனிமரம் தோப்பாகாது என்பது போல பல பல பேர் சேர்ந்து உழைத்ததால் தான் இந்த படம் உருவாகி இருக்கிறது. நான் ஆண்டுக்கு ஒரு படம் தயாரிக்கும் திட்டத்தில் இருக்கிறேன். நான் மனிதர்களை சம்பாதித்ததால் உள்ளூரில் 500 ரூபாய் கடன் கொடுக்க தயங்குகிற இந்த உலகத்தில் எனக்கு 5 கோடி ரூபாய் கடன் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு எனக்கு நண்பர்கள் ஆதரவு இருக்கிறது என்றார். படத்தின் நாயகி அனுஸ்ரேயா ராஜன் பேசும்போது, நான் இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். தமிழ் சினிமாவில் நான் அறிமுகமாக இருக்கிறேன். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த படத்தில் பணியாற்றியது மகிழ்ச்சிகரமான அனுபவமாக இருக்கிறது. படத்தின் வெளியீட்டு தேதிக்காக நான் காத்திருக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குநர் தயாரிப்பு நன்றி என்றார். கதாநாயகன் அசோக்குமார் பேசும்போது, நல்ல உள்ளங்களின் ஆசீர்வாதங்களுடன் இந்த பட விழா இங்கே தொடங்கியிருக்கிறது. இன்று என்னுடன் இருக்கும் இந்த பெரியவர்களின் ஆசீர்வாதம் பெரிய பலமாக எனக்கு பக்கபலமாக இருக்கிறது. லாரா படத்தின் வாய்ப்பு ஆல்பர்ட் என்கிற நண்பர் மூலம் இயக்குனர் அறிமுகம் கிடைத்தது. அதன் மூலம் இந்த பட வாய்ப்பு வந்தது. என்னிடம் வருபவர்கள் ஒரு லோ பட்ஜெட் படம் இருக்கிறது என்று தான் ஆரம்பிப்பார்கள். அப்படி ஆரம்பிப்பதை எல்லாம் நம்ப முடியாது. ஏனென்றால் கதை கேட்டு செலவு செய்யக்கூடிய தயாரிப்பாளராக இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி இந்த படத்தை தயாரிப்பாளர் அமைந்தார். கதைக்கேற்ற செலவுகளை முழுமையாக பூர்த்தி செய்து இந்த படம் உருவாகி இருக்கிறது. அழுத்தமான படைப்பில் தான் இருப்பதற்காக மகிழ்ச்சி அடைக்கிறேன். இது ஒரு இன்வெஸ்டிகேஷன் கிரைம் த்ரில்லர். இதில் நிறைய புதுமுகங்கள் நடித்திருக்கிறார்கள். ஆனால் அனுபவசாலிகள் போல் நடித்திருக்கிறார்கள். பிரபலமானவர்கள் நடித்திருந்தால் இந்த அளவுக்கு வந்திருக்குமா என்று கூட தெரியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். என்னை பற்றி இவன் நன்றாக ஆடுகிறான், நன்றாக பாடுகிறான், நன்றாக நடிக்கிறான், நன்றாக ஃபைட் செய்கிறான். இவனுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் வர வேண்டும் என்று பார்க்கிறவர்கள் சொல்வார்கள். இந்த படம் நன்றாக வர வேண்டும், ஒரு நல்ல கதையை வைத்து இந்த படம் உருவாகி இருக்கிறது. கதாநாயகனை வைத்து நல்ல கதையை மட்டுமே நம்பி வந்திருக்கிறார்கள். அப்படி தயாரிப்பாளர் ஒரு கதையை தத்தெடுத்து இயக்குனர் லாராவை உருவாக்கியிருக்கிறார். இந்த படத்தின் டைட்டிலை சத்யராஜ் சார் பெரிய மனதோடு வெளியிட்டார். அதே போல ஃபர்ஸ்ட் லுக் விஜய் சேதுபதி சார் அறிமுகம் செய்தார். இந்த நல்ல மனிதர்களுக்கு இப்போது என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல படங்கள் ஜெயிக்க வேண்டும், அப்போதுதான் மேலும் நல்ல படங்கள் உருவாகும். அனைவரும் இந்த படத்துக்கு ஆதரவு தர வேண்டும் என்றார். இந்த படத்தோட இயக்குனர் மணிமூர்த்தி பேசும்போது, இந்த படம் எப்படியெல்லாம் வர வேண்டும் என்று நானும் தயாரிப்பாளரும் முன்பாக ஒருவருக்கு ஒரு பேசிக்கொண்டு நன்றாக திட்டமிட்டு அதன்படி எடுத்தோம். எப்போதும் எங்கேயுமே தேங்கி நிற்கவில்லை. கதை எழுதியது அவர் என்றாலும் அதை படமாக உருவாக்குவது எனக்கு எந்த விதமான இடையூறும் செய்யாமல் முழுமையான படைப்பு சுதந்திரத்தை கொடுத்தார். ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர் என்று நாங்கள் எல்லாம் வாடா போடா என்று பேசிக்கொள்கிற அளவுக்கு நண்பர்களாகிவிட்டோம். அப்படி இந்த படத்தில் நடித்த நடிகர்களும் நண்பர்களாக மாறி ஒரு நட்பு கூட்டணியாக உருவாகி இந்த படத்தை முடித்திருக்கிறோம். அனைவரும் கடுமையான உழைப்பை போட்டாலும் அதை மகிழ்ச்சியாக கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தான் குறுகிய காலத்தில் நிறைய வேலை செய்ய முடிந்தது. அனைவரும் கொடுத்த ஒத்துழைப்பு இல்லாமல் இது சாத்தியமில்லை. சினிமாவில் எத்தனை படங்கள் வருகின்றன, எத்தனை தயாரிப்பாளர் கரை சேர்க்கின்றன என்று சொல்ல முடியாது. ஆனால் எது பற்றியும் கவலை இல்லாமல் என்னை நம்பி இந்த படத்தை ஒப்படைத்தார். நான் சரியாக வேலை செய்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன் என்றார். முன்னேற்ற சங்க கே ராஜன் பேசும்போது, இந்த தயாரிப்பாளரை நான் மனமாற வரவேற்கிறேன். சென்னையில் வந்து கஷ்டப்பட்டு பசியால் வாடி முடியாமல் கோயம்புத்தூர் சென்று அங்கு முன்னேறி சம்பாதித்து வெற்றி பெற்றிருக்கிறார். இவர் நட்பு வட்டத்தை பெரிதாக சம்பாதித்துள்ளார். நிச்சயம் இந்த படம் வெற்றி பெறும் என்றார். இது சின்ன படங்களின் காலம். இன்று சின்ன படங்கள் ஓடுகின்றன. இந்த ஆண்டு நல்ல நல்ல கதை உள்ள சின்ன படங்கள் எல்லாம் ஓடி இருக்கின்றன. பல கோடிகளில் எடுக்கப்படுவது எல்லாம் ஓடுவதில்லை. சின்ன படம் வாழை, லப்பர் பந்து போன்ற படங்கள் வெற்றி பெற்றுள்ளன. படத்துக்கு விமர்சனம் தேவைதான். நல்லது என்றால் நன்றாக இருந்தால் நல்லது என்று எழுதுங்கள், குறை இருந்தால் குறைவாக எழுதுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். இயக்குனர் அரவிந்தராஜ் பேசும்போது, திரைப்படமே ஒரு கூட்டு முயற்சி தான். இங்கே ஒரு வேடிக்கையான அனுபவத்தை கண்டேன். தயாரிப்பாளர் சகித்துக் கொண்டிருப்பது என்னை சகித்துக் கொண்டிருப்பது சிரமம் என்றார். ஆனால் இயக்குனர் தயாரிப்பாளர் நல்ல குணங்களை எடுத்து கூறினார். நாங்கள் தாய்நாடு படம் எடுத்தபோது சத்யராஜ் சார் நடித்தார். அப்போது அவர் நடித்த போது நாங்கள் படக்குழுவினர் பழகுவதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார், பாராட்டினார். என்றால் நான் கேமராமேன் எல்லாம் வாடா போடா என்று பேசிக் கொண்டிருக்கும். இது சரியாக வரும் வராது என்று எங்களுக்குள் கருத்து மோதல் வரும். இருந்தாலும் அப்படி ஒரு நட்பாக இருந்தோம். அதே போல் இருப்பதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த படத்தில். அதேமாதிரி ஆர் உதயகுமார் பேசும்போது, ஒரு நல்ல படத்தில் கதை வேண்டும், நல்ல கதை வேண்டும் என்கிறார்கள். ஆனால் அது தேவையில்லை என்பேன். ஏனென்றால் ஒரு மொக்க கதையை வைத்துக்கொண்டு நான் சிங்காரவேலன் படத்தை எடுத்தேன். கலைஞானி கமல்ஹாசனை வைத்துக்கொண்டு இப்படி கதை இல்லாமல் எடுக்க எவ்வளவு துணிச்சல் வேண்டும், எவ்வளவு லொல்லு வேண்டும். சின்ன வயதில் ஜட்டி பனியனோடு காணாமல் போன ஒரு சின்ன பெண்ணை தேடி கண்டுபிடித்து திருமணம் செய்கின்றான் கதாநாயகி என்பது தான் கதை. இதை சொன்னால் இப்போது ஒப்புக்கொள்வார்களா?
அப்படி எடுத்த படம் தான் அது. கதைக்கான காட்சிகள் எல்லாம் நாங்கள் பெரிதாக யோசிக்கவே இல்லை. போகிற போக்கில் போகிற வழியில் எழுதியவை தான். இந்த படத்தின் விளம்பரத்தின் போது நான் மூளையை கழட்டி வீட்டில் வைத்து விட்டு வாருங்கள் என்று விளம்பரம் செய்தேன். அப்படி ஒரு நம்ப முடியாத கதை அது. பொள்ளாச்சியிலிருந்து ஒருவன் கருவாடு எடுத்துக்கொண்டு சென்னைக்கு வருவான். சென்னையில் கிடைக்காத கருவாடு என்று அப்போது யாரும் கேட்கவில்லை. ஏனென்றால் அப்போது அந்த கேள்வி எழாத அளவுக்கு அப்போது ரசிகர்கள் இருந்தார்கள். இயக்குனர் பேரரசு பேசும்போது இந்த தயாரிப்பாளர் நட்பு பலத்தை இங்கே பார்க்க முடிகிறது. அவ்வளவு கூட்டம் கூடியிருக்கிறார்கள். உறவுகளை விட நட்பு முக்கியம். இந்த தயாரிப்பாளர் சினிமாவை நேசித்து வந்திருக்கிறார். ஒரு இயக்குனர் தனது சொந்த கதையை இயக்குவது பிரச்சனை இல்லை. ஒரு எழுத்தாளர் எழுதிய கதையை இயக்குவதில் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் தயாரிப்பாளர் கதை இயக்குவது என்பது பிரச்சனையான ஒன்று. அதுவும் படப்பிடிப்பில் கூடவே இருந்து கொண்டிருக்கிற தயாரிப்பாளர் என்றால் மேலும் சிரமமாக இருக்கும், பயமாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் நம் படைப்பு சுதந்திரம் அதில் இருக்குமா என்பது சந்தேகம். எனவே தயாரிப்பாளர் கதையை இயக்கியிருக்கும் இயக்குநருக்கு பெரிய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இந்த சினிமாவில் மதம் கிடையாது, ஜாதி கிடையாது. வெளியில் போனால்தான் மதம் ஜாதி என்று வைத்துக்கொண்டு அரசியல் செய்கிறார்கள். லாரா படத்தின் கதாநாயகன் அசோக்குமார் சினிமாவில் ஒரு கஜினி முகமது என்று சொல்வேன். அவர் தோல்விகளை சந்திக்கவில்லை, வெற்றிக்கான பயணத்தில் முயற்சித்திருக்கிறார். நான் புதிய கதாநாயகர்களை சொல்லிக் கொள்வேன். ஒரு படத்தில் 25 லட்சம் சம்பளம் வாங்கினால் அடுத்த படத்தில் 50 அடுத்த அடுத்து படங்களில் என்றால் உயர்த்தி 1 கோடி வரை செல்லலாம். ஆனால் 25 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியவர்கள் அடுத்த படத்திலேயே 3 கோடி கேட்கிறார்கள் என்றால் அது அநியாயம். பேராசைப்பட வேண்டாம், படிப்படியாக உயர்த்தி வாருங்கள், அநியாயமாக உயர்த்த வேண்டாம் என்று படக்குழுவினரை வாழ்த்தி பேசினார். விழாவில் இயக்குநர்கள் காளி ரங்கசாமி, வீராயி மக்கள் படத்தின் கதாநாயகன் சுரேஷ் நந்தா, பாடகர் நம்ம முகமது ரிஸ்வான், கதாநாயகிகள் வெண்மதி, வர்ஷினி வெங்கட், ஒளிப்பதிவாளர் RJ Raveen, கலை இயக்குனர் முருகன், எடிட்டர் வளர்பாண்டியன் ஆகியோரும் கலந்து கொண்டார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியை உங்களுக்கு சந்திக்கிறேன்.